இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக அவங்க ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிட்டு வரதுக்குள்ளே அவங்க அப்பா போய் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துட்டாரு. அதை வந்து இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் அடுத்த வேலைக்கே போவாங்க. ஹோம்ஒர்க் எழுதுறது, படிக்கிறது, எந்த வேலையாக இருந்தாலும் அதுக்கப்புறம் தான். ஏன்னா அந்த வயிற்றுக்குள்ளே இருக்க குட்டி குட்டி பசிலாம் வந்து நம்மளை வந்து எந்த வேலையும் செய்யக்கூடாது. இது எனக்குமே நடந்திருக்குன்னா பாருங்களேன், அப்படி தான் நானுமே பண்ணுவேன். நம்ம இப்போ அவங்களுக்கு டிஃபன் கொடுத்து நம்ம வந்து அவங்கள தூங்க போட போகிறோம். எப்படியும் தூங்க போகிறதில்ல, இருந்தாலும் நம்ம கூட அவங்க கூட வந்து கதை பேசி அப்படியே பேசி விளையாடி டான்ஸ் ஆடி பாட்டு பாடி அவங்கள வந்து டயர்டாக்கி நம்ம அவங்கள தூங்க வச்சாதான் அவங்க தூங்குவாங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம பால் காசிட்டு அப்படியே வந்து இட்லி கடைக்கு தேவையான காய்கறி வெங்காயம்லாம் அரிஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம டிஃபன் செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு குழந்தைங்களையும் சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம போய் படுக்க போகிறோம். இதுதான் வந்து ரொட்டீனாக நாங்கள் நடந்துட்டு இருக்கிறது.
One, fifty-two,
Fifty-one, fifty-two, fifty-three, fifty-four, fifty-five. Fifty-five.
fifty-five. Very good, very good. Now what is remaining to add? You have added five. We have
Hi, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட Evening Routine life தான் பார்க்க போகிறோம். ஈவினிங்கில் வந்து ஃபர்ஸ்ட் குழந்தைங்களை கூப்பிட்டு வரதான் நம்மளுக்கு முதல் வேலையே. அது ஒரு பெரிய டாஸ்க்கும் கூட. ஏன்னா இந்த மழையில் போய் அவங்கள கூப்பிட்டு வரதுன்றது சாதாரண விஷயமே கிடையாது. இவன் வேறு என்ன பண்ணுவான்னா இந்த பேக்கில் வந்து வாட்டர் பாட்டிலை கடைசியாக தூக்கி போட்டு வச்சுருப்பான். இது மாட்டினா அப்படியே தொங்கும் இந்த பேக் வேறு. அதையும் நான் மாட்டிக்கிட்டு அவங்களையும் கூட்டின்னு வரணும். இப்போ எல்லாரையும் வந்து கூப்பிட்டு வந்தாச்சு. இப்போ வீட்டில் போனோடனே ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு அவங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கி கொடுத்தோன்னா அவங்க நல்லா சாப்பிட்ருவாங்க. அது சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அவங்கள வந்து ஹோம்ஒர்க் எழுத வச்சுட்டு படிக்க வச்சுட்டு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ண போகிறோம். வாங்க என்னென்ன நடக்குதுன்னு போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். எல்லாம் அப்படியே போயிடுவாங்க, நான் மட்டும் தான் எல்லா பேக்கையும் எடுத்துகிட்டு வரணும். பேக் என்ன ஒரு மனக்கவலைன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஃபோர்த்து சாட்டர்டே வேறு, மழை புயல் இடி மின்னலுமா இருக்குது. நாளைக்கும் ஃபுல் டே ஸ்கூல் வச்சுருக்காங்க. இதுதான் என்னால் தாங்கிக்கவே முடியல. இவங்களை ரெடி பண்ணி சாப்பாடு கட்டி ஸ்நாக்ஸு கொடுத்து
அங்க நிறைய பேர் கத்திட்டு போறாங்க.
சரி இந்த மனக்கவலை எனக்கு மட்டும் தான் நினச்சேன். வந்த பேரண்ட்ஸ் எல்லாருமே இல்லை, எதுக்கு நாளைக்கு ஸ்கூலு, நாளைக்கு என்ன அப்படி என்ன படிச்சிட்டு போகிறாங்க அப்படின்னு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க. நானுமே வந்து என்னால் முடியல. என்னால் அந்த ரோட்டில் வேற கூட்டின்னு வரது கஷ்டமாக இருக்குது. இப்போ நம்ம உள்ளே வந்த உடனே நம்ம சுஜன் வந்து ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு இங்கே பாருங்கள் ரெடி ஆகிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அடுத்து வந்து நம்ம லட்சுமாவையும் வந்து ட்ரெஸ் மாற்ற போகிறோம்.
அது ஏன் கீழே யாரு?
வந்தவொடனே ட்ரெஸ்ஸை மாற்றி முகத்தை கழுவி அவங்க ஃப்ரெஷ்ஷப் ஆனால் தான் அவங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ் மைண்டு கிடைக்கும். அதுக்கு அடுத்து தான் நம்ம சொல்கிற வேலையெல்லாம் அவங்க செய்வாங்க. அதுக்கு முன்னாடி ஃப்ரெஷ் ஆனதுக்கு அப்புறமா அவங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டோம்னா இன்னும் அவங்க ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அதுவும் நம்ம இப்போ பண்ண போகிறோம்.
Twenty nine Sujan.
இப்போ வந்து அவங்கள ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக ஸ்நாக்ஸ் சொன்னேன்.
நாங்கள் குட்டி அங்க அங்க அது வேணாம்.
அந்த ஸ்நாக்ஸை வந்து
அங்க அங்க அது சின்னதாக இருக்கு.
இல்லை நீ எடுத்துக்கோ, சின்னது இதுதான் சின்னது.
சின்னது.
ஐயோ இவங்கக்கிட்ட போராட்டம் இருக்குது பாருங்க. ம் எடுத்துக்கம்மா. இப்போ ரெண்டு பேருக்கு வந்து ஒரு ஒரு அட்டை கொடுத்துடலாம். ஏன்னா சாப்பிடும் போது கீழே போட்டுருவாங்க. அதனால் வந்து இந்தாங்க இது நீங்கள் வச்சுக்கோங்க, இந்தாங்க இது நீங்கள் வச்சுக்கோங்க. அப்படியே கூடவே வந்து நம்மளும் ஸ்நாக்ஸ் சாப்பிட போகிறோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக அவங்க ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிட்டு வரதுக்குள்ளே அவங்க அப்பா போய் ஸ்நாக்ஸ் வாங்கி வந்துட்டாரு. அதை வந்து இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் அடுத்த வேலைக்கே போவாங்க. ஹோம்ஒர்க் எழுதுறது, படிக்கிறது, எந்த வேலையாக இருந்தாலும் அதுக்கப்புறம் தான். ஏன்னா அந்த வயிற்றுக்குள்ளே இருக்க குட்டி குட்டி பசிலாம் வந்து நம்மளை வந்து எந்த வேலையும் செய்யக்கூடாது. இது எனக்குமே நடந்திருக்குன்னா பாருங்களேன், அப்படி தான் நானுமே பண்ணுவேன். அதனால் வந்து சமோசா நல்லா இருக்கா?
Mm.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? கீ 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 அப்படிதான் சவுண்டு கொடுக்க போகிறாங்க. சாப்பிட்டு முடிச்சதும் அவங்க வந்து ஹோம்ஒர்க் எழுதுவாங்க. அவங்க கூட உட்காந்து நானும் வந்து கரெக்டாக எழுதுறாங்களா நான் செக் பண்ணணும், எழுதிடணும், சரியா? இப்போ நம்ம குழந்தைங்க அடுத்து என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு மேக்ஸ் ஆன்லைன் கிளாஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்க வந்து ஃபோனில், டிவியில், கம்ப்யூட்டர்லன்னு ரொம்பவே நேரத்தை செலவிட்டுட்டே இருந்தாங்க. இதில் நம்மளால் என்ன பண்ண முடியும்னு யோசிக்கும் போது நான் நெட்டில் சர்ச் பண்ணும்போது எனக்கு கிடைச்சது தான் பேன்சு மேக்ஸ் ஆன்லைன் கிளாஸ்.
இந்த
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உலக அதிவேக ஹியூமன் கால்குலேட்டர் நீலகண்ட பானு அவர்கிட்ட ட்ரெயின் பண்ண டீச்சர்ஸ் தான் இந்த மேக்ஸ் கிளாஸை ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் வர குழந்தைங்களுக்கு ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டடாக ரொம்ப வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து மேக்ஸ் சொல்லி தராங்க. நோட்டு, பென்னு, பேப்பர்லாம் வச்சுட்டு அவங்க வந்து கஷ்டப்பட்டு எழுதி மேக்ஸ் போடாமல் மைண்ட்லேயே வந்து எப்படி ஈஸியாக கால்குலேட் பண்ணி நம்ம மேக்ஸ் போடலாம் அப்படின்றத ரொம்ப அழகாக சொல்லி தராங்க.
ரொம்ப குழந்தைங்களுமே
குழந்தைங்களுமே அதனால வந்து ரொம்பவே அழகாக இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க. எப்போ கிளாஸ் வரும் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இதில் வந்து
வந்து பார்த்தீங்கன்னா யூகேஜிலேருந்து நைன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இந்த கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே மேக்ஸ் ரொம்பவே அழகாக புரியுற மாதிரி சொல்லி தராங்க.
நீங்களும்
நீங்களுமே உங்கள் குழந்தைங்க வந்து ரொம்ப மேக்ஸில் வீக்காக இருக்காங்க, இல்லை என் குழந்தைங்க ரொம்பவே ஃபோன் பார்த்துட்டு இருக்காங்க, அதெல்லாம் கொஞ்சம் மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சேர்த்து விட்ட மாதிரி நீங்களுமே இந்த கிளாஸில் சேர்த்து விடுங்க. பேன்சு மேக்ஸ் கிளாஸ் இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் தரேன், கம்யூனிட்டிலையும் தரேன்.
நான்
இந்த லிங்க்கை கிளிக் பண்ணி வர இரநூறு பேருக்கு தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர் தராங்க.
ஃப்ரீ
டெமோ கிளாஸும் தந்துடுறாங்க. அதுலேயே நம்ம குழந்தைங்களோட அந்த ஆகிற அந்த இன்ட்ரெஸ்ட் எல்லாத்தையுமே நம்ம பார்த்துடலாம்.
இன்க்ரீஸ் நீங்களும்
உங்கள் குழந்தைங்கள சேர்த்து விடுங்க. நான் இப்படி தாங்க சேர்த்து விட்டேன். இப்போ என்னடானா அவங்க எப்போ மேக்ஸ் கிளாஸ் வரும்னு என்கிட்டயும் ஆர்வமாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
நீங்களும்
நீங்களுமே உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நல்லது பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுமே மேக்ஸ் கிளாஸ் செம்மையாக போட ஆரம்பிச்சிருவாங்க.
அடுத்து
அடுத்து ஒரு வழியாக வந்து ஆன்லைன் கிளாஸ் முடிச்சுட்டு அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்கள டியூஷன் அனுப்ப போகிறோம்.
வந்தவொடனே
அவங்கள இந்த மாதிரி பிஸியாக வச்சுட்டே இருந்தால் தான் அவங்களுமே வந்து கொஞ்சம் எந்த ஒரு டிவி பார்க்குறது, ஃபோன் பார்க்குறது இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு அவங்களை பிஸியாகவே வச்சுட்டு இருக்கணும். அதை தான் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். நீங்களுமே உங்கள் குழந்தைக்கு அதை ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்க பிஸியாக வச்சுக்கோங்க. அவங்க இந்த மாதிரி டிவி ஃபோனெல்லாம் அடிக்ட் ஆக மாட்டாங்க. ஓகேவா?
If you have observed, can I get a thumbs up? If both of you observed?
Yes, ma'am.
Okay, wow, that's nice, that's nice. Now, I am going to ask you some questions.
Yes, ma'am.
Okay, what I'm going to do is I'm going to ask some questions.
Yes, ma'am.
Okay, I will ask you three questions. How many questions?
Three questions.
Three questions, okay. So, fifty-one, fifty-two,
fifty-one, fifty-two, fifty-three, fifty-four, fifty-five. fifty-five.
fifty-five. Very good, very good. Now, what is remaining to add? You have added five. We have
ஒரு வழியாக நம்ம டியூஷனுக்கும் கூப்பிட்டு போய் வந்தாச்சு. இவங்க ஆன்லைன் கிளாஸும் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டியூஷன் போயிட்டு ஹோம்ஒர்க்லாம் முடிச்சுட்டு வந்தாங்க. சுஜன் சுஜன் இங்கே வாங்க. எத்தனை ஹோம்ஒர்க் பண்ண
ரெண்டு மார்க்.
நீ?
Five.
Five homework five homework பண்ணிட்டாங்களா அவங்க? ஓகே, நம்ம வந்து ஹோம்ஒர்க்கும் முடிச்சாச்சிட்டாங்க. நம்ம இப்போ அவங்களுக்கு டிஃபன் கொடுத்து நம்ம வந்து அவங்கள தூங்க போட போகிறோம். எப்படியும் தூங்க போகிறதில்ல, இருந்தாலும் நம்ம கூட அவங்க கூட வந்து கதை பேசி அப்படியே பேசி விளையாடி டான்ஸ் ஆடி பாட்டு பாடி அவங்கள வந்து டயர்டாக்கி நம்ம அவங்கள தூங்க வச்சாதான் அவங்க தூங்குவாங்க. அவங்க டயர்ட் ஆகுறாங்களோ இல்லையோ, நான் டயர்ட் ஆகிடுவோம் போல் இதெல்லாம் பண்ணுறதுக்குள்ளே.
என்ன டிஃபனு?
டிஃபன் வந்து தோசை, கல் தோசை, பிளைன் தோசை
சுஜன் என்ன வேணும்?
சோளா சோளா இல்லை, அதனால தோசை.
கேட்டிருக்காங்க, ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம ஆ
நான் சொல்றேன்.
சோளா இல்லை, தோசை கல் தோசை இல்லை.
சோளாபூரி இல்லையா, அதனால் தோசையா. ரொம்ப வருத்தப்படுறாரு சார் இது கிடைக்கலன்ட்டு.
சோளையும் சோளாவும் தோசையும்
அதனால் இப்போ நாங்கள் தோசைலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு போய் படுக்க போகிறோம். நீங்களும் வந்து ஜாலியாக வந்து ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாளைக்கு எப்படியும் மழை லீவுன்னு தான் நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம டியூஷன்லாம் போயிட்டு வந்தாச்சு. இங்கே வந்து நம்ம ஆர்டர் எடுத்துகிட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு போக போகிறோம். அங்கே போய் என்ன நடக்குதுன்றதை நம்ம அங்கே போய் பார்க்கலாம். ஓகேவா? வெயிட் பண்ணுங்கள். பாய்.
பாய் பாய்.
இப்போ வந்து நாங்கள் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வந்துட்டோமா. வீட்டுக்கு வரும்போது அப்படியே பனி அடிக்கிற மாதிரி மழை சாரல் சும்மா அப்படியே சில்லுன்னு அடிச்சுது. இந்த மாதிரி ரெயின் கோட் போட்டுன்னு உட்காந்துட்டாங்க. ஆனால் நாங்கள் தான் பின்னாடி உட்காந்து நானும் சுஜன் வந்து சுஜன் வந்து என் ஷாலில் அப்படியே போத்தி கவர் பண்ணி கூட்டின்னு வந்துட்டேன்.
அதனால எனக்கு ஜுரம்.
இப்போ வந்து என்ன பண்ணிகிட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, பால் யாருக்குன்னா சுஜனுக்கு பால் பாட்டிலில் பால் பாட்டிலில் பால் குடிக்கணும்ல சுஜன்.
சுஜனுக்கு
அதனால் சுஜனுக்கு வந்து தூக்கம் வந்துச்சு. இவர் இப்படி படுக்கிறது எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வந்துட்டு.
இந்த பால்.
சுஜன் சுஜன் தூங்கிட்டியா? தூங்கிட்டாராம் சுஜன், தூங்கிட்டார். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம பால் காசிட்டு அப்படியே வந்து இட்லி கடைக்கு தேவையான காய்கறி வெங்காயம்லாம் அரிஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம டிஃபன் செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு குழந்தைங்களையும் சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம போய் படுக்க போகிறோம். இதுதான் வந்து ரொட்டீனாக நாங்கள் நடந்துகிட்ருக்கிறது. இதோட நாங்கள் முடிச்சுட்டு நாங்களுமே வந்து போய் தூங்கலான்னு இருக்கோம். நீங்களும் போய் தூங்குங்க. Good night, bye. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். லட்சம் பாய் சொல்லு.
Good night, bye. Suja அப்படியே பாய் சொல்லிடு.
பாய்
சுஜன் பாய் சொல்லிருப்பா.
சொல்லிட்டா சொல்லிட்டா.